என்னதான் எங்களுக்கு 1008 பிரச்சனைகள் நீங்கள் கொடுத்தாலும், எங்கள் மேலே எவ்வளோ குறைகள் செஞ்சாலும், என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற அடைமொழிக்கு நிகராக நடிகர் dhanush வந்து ஏற்கனவே அரை டஜன் படம் வச்சிருக்காரு. இப்போ புதுசாக mari selvaraj கூட வந்து ஒரு படத்தோட கை கொடுக்குறாரு. அந்த படம் வந்து இந்த வார் பிகின்ஸ் வித் ரூட்னு ஏதோ ஒரு டைட்டில்லாம் போட்டு ஒரு கத்தியெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட மறுபடியும் வந்து வேல்ஸ் ஃபிலிமில் வந்து இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு போஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட் தான். ஏன்னா dhanush ஐ பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக கூட வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, என் முதுகுக்கு பின்னாடி சிவன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுக்கணும், எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டாரா என்னங்கிறது தெரியல. ஆக்சுவலி ஒரு மெச்சூர்டான மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ஒரு பக்கம் கதிரேசன் 3 கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு வந்து வட்டி கட்ட சொல்லி கேட்கல, நடிக்க சொல்லி தான் கேட்குறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அவர் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் வருது. இந்த எதுக்குமே வந்து அவர் பெருசாக ரெஸ்பான்ஸும் பண்ணலை, பதிலும் கொடுக்கல. இருந்தாலும் அவருடைய படங்கள், அவருடைய கவனம் எல்லாத்துலேயுமே இதில் இருக்குது. இப்போ இட்லி கடை இன்னும் ஒரு படத்தில் வந்து டேரக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. அப்புறம் சேகர் கோம்லாவுடைய குபேரா படம், அதுக்கப்புறம் வந்து ராஜ்குமார் பெரியசாமியோடைய ஒரு படம், கிட்டத்தட்ட ஹிந்தியில் ஒரு படம், இது இங்கே ஒரு படம், கிட்டத்தட்ட அவரே வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. இதில் புதுசாக வர மனுஷன் எப்படி தான் இந்த ஸ்கெடியூலில் வந்து கீப்பப் பண்ணுறாரு, கோப்பப் பண்ணுறாருன்றது தெரியல. 1000 பிரச்சனைகள் வந்தாலும் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற அந்த ஒரு தாரக மந்திரத்துக்கு ஏற்றாப்புல dhanushுடைய அந்த ஓட்டம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு ஓட்டம் இதற்கு முன்னாடி ஓடுனது யார் அப்படின்னா அவருடைய எக்ஸ் மாமனாரான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், சிலருக்கு தெரிஞ்சிருக்காத விஷயம், நம்ம பார்க் ஹோட்டல் தெரியும், சென்ட்ரல் இது ஜெமினி ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருக்கிற அந்த பார்க் ஹோட்டல் வாங்கும்போது அந்த ஹோட்டல் அப்போ வந்து கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபா அந்த லேண்டு அது எல்லாமே. அப்போ அவர் வாங்கிட்டு இருந்த சம்பளமே 1.5 லட்ச ரூபா, 35 லட்ச ரூபா அதுக்கு வந்து அந்த கடனை அடைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து ஓட ஆரம்பிச்சாராம். கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா ஏதோ அவ்வளோ சம்பளம் தான் வாங்கியிருக்காரு. இந்த 35 லட்ச ரூபா கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து வருஷத்துக்கு 22, 23 படங்கள் பண்ணாராம். அப்படி அவர் ஓடி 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 படங்கள் பண்ணி தான் அவருக்கு நர்வஸ் பிரேக் டவுன் வந்து அவர் டோட்டலாக வந்து கொலாப்ஸ் ஆகி அப்புறம் ரொம்ப நாள் வந்து படத்துக்கு போகணுன்றதுனால இருந்தாலும் தாண்டி ரெஸ்ட் எடுக்க வச்சு அவர் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் திரும்ப வந்து செலக்டிவாக படம் பண்ணார் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். இது எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவை பொறுத்த வரைக்கும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற பழமொழி தான். ஒரு குதிரை ஜெயிக்குது அப்படின்னா ஜெயிக்கும் போதே ஓடிடணும். ஜெயிக்கிறது அது இன்னும் நொண்டி குதிரையை சண்டி குதிரையாக மாறுறதுக்கு முன்னாடி நம்ம ஜெயிச்சா மட்டும்தான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குதிரை வந்து பணையத்தொகையோ இல்லை மாட்டு வண்டிக்கோ தான் போகும். இதே மாதிரி தாங்க dhanush. Dhanush வந்து இப்போ ஜெயிக்கிற குதிரை. அவருடைய படங்கள் இங்கே இல்லைனாலும் ஏதோ ஒரு இடத்துல ஓடிக்கிட்டே இருக்குது, அதுக்கு உண்டான வருமானங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் இப்போ 150 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டியிருக்காரு, அந்த வீட்டுக்கு உண்டான பணத்தையும் அவர் கட்டியே ஆகணும். ஸோ இப்படி எல்லா விஷயத்துலையும் இருக்கனால அவர் காற்றுள்ளதை போதே தூற்றிக்கொள்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தன்னை எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இது வந்து அவருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய ஒரு சோர்வை கொடுக்கலாம், ஒரு அயற்சியை கொடுக்கலாம். ஏன்னா இன்னொரு பக்கம் இந்த ஓட்டம் தேவை. இந்த மாதிரியான ஓட்டங்கள் இருக்கும்போது என்னென்னா சினிமாவில் வர காசிப்ஸுக்கும் சினிமாவில் வர அந்த ஹீரோ வர்ஷிப்புக்கும் எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு ஒரு படம் முடிஞ்சால் அடுத்த படம், அடுத்த படம் முடிஞ்சால் அடுத்த படம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு புகழ்ச்சிக்கும் மயங்காமல் எந்த ஒரு இகழ்ச்சிக்கும் வந்து வருத்தப்படாமல் அவர் வேலையை செய்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம்தான். எது எப்படியா இருந்தாலும் சில நேரங்களில் சிலர் கை கொடுத்து தூக்கி விட்டவங்கள நம்ம திரும்ப கஷ்டப்படும் போது தூக்கி விடணும் அப்படிங்கிறது ஒரு தலையாய கடமை. அதையும் dhanush கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். இன்னொரு பக்கம் இந்த dhanush ஐ பற்றி பேசின விஷயங்கள் இருக்கட்டும். mari selvaraj dhanush ஏற்கனவே கர்ணன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிச்சு. அந்த படம் ஒரு முக்கியமான சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். அது எவ்வளோ குறியீடுகள் இருந்துச்சுங்கிறதும் தெரியும். இந்த மாதிரி பல சம்பவங்களை வச்சுட்டு ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒரு படம் பண்ணி முடிச்சிருந்தாங்க. இப்போ திரும்பவும் வந்து அதே மாதிரியான ஒரு ஜாதிய ஒரு பாகுபாடு உள்ள ஒரு படம் தான் mari selvaraj எடுக்கக்கூடியவர். dhanush அதில் நடிக்கிறாருன்னா கண்டிப்பாக அதில் அவருக்கு ஒரு ஸ்கோப் இருக்கணும், அந்த கதைக்கு ஒரு ஸ்கோப் இருக்கணுங்கிறதுல முக்கியத்துவம் கொடுத்துருந்துருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு கதையாக தான் இந்த படமும் இருக்கும். பட் இது எப்போ எடுப்பாங்கங்கிறது இல்லை. ஏன்னா அவர் டஜன் கணக்கில் படத்தை வச்சிருக்காரு, அடுத்தடுத்து கமிட்மெண்ட் வச்சிருக்காரு. இந்த படத்துக்கு எப்படி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஒரு வருஷம் போகும். எங்களுக்கு தெரிஞ்சு 2026க்கு மேலே வேணால் இந்த படத்துடைய மற்ற விஷயங்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நம்பலாம். அதற்கு முன்னாடி இந்த படம் எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எது இருந்தாலும் dhanushஉடைய இந்த ஓட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுக்குரியது. அதுவும் இந்த மாதிரி செலக்டிவான படங்கள் பண்ணுறது வந்து ரொம்பவே பெருமைக்குரிய விஷயம். அட்லீஸ்ட் dhanushாவது இந்த தமிழ் சினிமா கொஞ்சம் காப்பாற்றுட்டுங்க. பூரா பேரும் படம் பண்ணுறன்ற பேரில் கொலை பண்ணி வைக்கிறாங்க. இவராவது ஒரு நல்ல படத்தை கொடுத்துட்டு தயவுசெய்து காப்பாற்றணும். இருக்கிற எல்லா படமும் செத்து போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தமிழ் சினிமாவே செத்து போயிரும் போல. இதுக்கு வந்து ஒரு பெரிய கதி மோட்சமாக dhanush இருப்பார்னு நம்புவோம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.